கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வாக்குவாதம். சில நேரம் சில முட்டாள்கள் கிட்ட நம்ம வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது தான் நமக்கு பாதுகாப்பு. ஏன்னா அவங்க சொல்கிறதே தான் சொல்லுவாங்க, நம்ம சொல்கிறத அவங்க உள்வாங்கவே மாட்டாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 2 தீமோத்தேயு 2:23. புத்தியீனமும் அயுக்தமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மடத்தனமான வாக்குவாதங்கள் சண்டையில் போய் தான் முடியுமா? பிரச்சனையில் போய் தான் முடியுமா? ஒரு முறை ஒரு ஆடு ஒரு ஓடையில் தண்ணி குடிச்சிட்டு இருந்தது அதிகாலை நேரத்தில். அப்போது அங்கே பசியோட வந்த ஒரு ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டியை சாப்பிட்றதுக்கு முடிவு பண்ணுச்சு. அந்த ஆடு ஓடுறதுக்கு தயாராச்சு. ஆனால் இந்த ஓநாய் அதை பேசி ஏமாற்றி நிற்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கிட்ட போய் பேச்சு கொடுத்துச்சு. அதனால அது அந்த ஆட்டுக்கிட்ட போய் சொல்லுச்சு, நான் உன்னை சாப்பிட போகிறேன் அப்படின்னு. இந்த ஆடு சும்மா இல்லாமல் நீ என்னை சாப்பிட்றதுக்கு ஒரு உருப்படியான காரணம் சொல்லு பார்க்கலான்னு கேட்டுச்சு. இந்த ஓநாய் யோசிச்சுட்டு சொல்லுச்சு, நீ அந்த பக்கம் நின்று குடித்ததுனால இந்த ஓடை கலங்கிருச்சு, எனக்கு மண்ணாக தான் வந்தது தண்ணி அப்படின்னு. அப்போ அந்த ஆடு சொல்லுச்சு, நான் வந்து உனக்கு முன்னாடி முன்பக்கம் நின்று குடிக்கல, உனக்கு இந்த பக்கம் நின்று தான் குடித்தேன், அதனால தண்ணி மண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. இந்த ஆடு ஓடுறதை விட்டுட்டு இப்படி பேச்சு கொடுத்துட்டே இருந்தது. இந்த ஓநாய் சொல்லுச்சு, நான் இன்னைக்கு நடந்ததை பற்றி பேசலை, போன வருஷம் நடந்ததை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு. அந்த ஆடு சொல்லுச்சு, நான் பிறந்து இன்னும் ஒரு வருஷமே முடியல, அப்புறம் எப்படி நீ சொல்கிற அப்படின்னு. அப்புறம் அந்த ஓநாய் சொல்லுச்சு, உன்ன மாதிரியே இருந்த உன் தம்பி தங்கச்சி யாராவது இருக்கலாம்ல அப்படின்னு. மறுபடியும் இந்த ஆடு சொல்லுச்சு, எனக்கு தான் கூட பிறந்தவங்க யாருமே இல்லையே, நான் ஒரே குட்டி தானே அப்படின்னு. இந்த ஓநாய் சொல்லுச்சு, உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும், உனக்கு எதுக்கு நான் ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அது மேலே ஏறி குதிச்சு கழுத்தை கடிச்சு அதை கொன்று தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த ஆடு நின்று பேசாமல் ஓடி இருந்ததுன்னா தப்பிச்சிருக்கலாம். இப்படி தான் சில நேரம் நம்மளை நாமே காப்பாற்றிக்கணும். இருந்து பேசி புரிய வைக்க முடியாது, தப்பிச்சு தான் ஓடணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.